நிச்சயமாக நீங்கள் பார்ப்பதற்கு இந்த காலகட்டத்தில் மிக மிக அரிது. தொலைக்காட்சியிலேயே சீரியல்களை பார்த்து நாம் அழுது கொண்டிருக்கின்றோம். இந்த நமது முத்தமிழை பறைசாற்றுகின்ற நாடகத்தை நாம் ஒரு 20 நிமிடங்களிலே இந்த நாடகத்தை நாம் கண்டு ரசித்து பிறகு அனைவரும் அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
புதிய திரை கலைக்குழு வழங்கும் சௌக்கியமா நாடகம். இது சிரிப்பதற்காக மட்டுமே, யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. நாடக கலைமாந்தர்கள் கங்காதரன், திரைப்பட நடிகர் காமராஜ், உதயகுமார், தேவி இவர்களுடன் வளரும் இசைக்கலைஞர் மா கா அமுதன். இந்த நாடகத்துக்கு இசை இவர்தான். நன்றி. நாடகம் இனிதே ஆரம்பம். சௌக்கியமா.
அப்பாடா, ஒரு வழியா மேடைக்கு வந்தாச்சு. ஒரு நல்ல சாமி பாட்டா போட்டு பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஏப்பா ஒரு நல்ல சாமி பாட்டா கோவிந்தா. ஐயோ ஏப்பா, ஏற்கனவே என்ன மாதிரி ஆளெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நீ வேற நேரம் கட்ட நேரத்துல தேவையில்லாம போடுறிய. வேணாம் வேணாம், நல்ல சாமி பாட்டா போடுப்பா. சாமி போதும் சாமி, போதும் போதும். ஐயோ, நான் சாமி பாட்டு தான் போட சொன்னேன், அதுக்காக சாமி சாமியா பாட போறிய. வேற ஏதாவது இப்ப பூஜை பண்ற மாதிரி பாட்டா போடுப்பா. ஐயோ, பூஜை பண்ண வந்த மூடிய மாத்திட்டானே. இனிமே இங்கிருந்து பூஜை எல்லாம் பண்ண முடியாது. சிட்டியை கூப்பிட்டு ஏதாவது சில்மிஷம் பண்ண வேண்டியதுதான். வரேன்டா சாமி. தேவி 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 தேவி. நான் கத்துற கத்துறதுக்கு மேல இருக்கிற பரந்தோட பாட்டி தேவியா வந்து போல இருக்கு. இந்த தேவிக்கு கேட்க மாட்டேன். நின்றுக்கிட்டே தூங்குதா? மூதேவி மூதேவி,
என்ன சொல்றீங்க?
இது மட்டும் கரெக்டா கேட்குங்க. நின்னுகளோ தூங்குறியானே. மூ தேவி மூ தேவி சேர்த்து மூதேவின்னு சொல்லிட்டாமா.
இன்னைக்கு அமாவாசை இல்ல, அதனால தான் மெய் மருந்து நான் சாமி கும்பிட்டுன்னு.
ஆமா ஆமா ஆமா, சாமின்னா மெய் மறந்து ஊனை உருக்கி உடலை சுருக்கி கும்பிட்டாதான் சாமி. ஐயோ,
சாமி, எனக்கு ஒரு டவுட்.
உனக்கே டவுட்டா? நானும் நாடகத்துக்கு டைலாக்லாம் மறந்து போய் டவுட்டா தான் வந்தேன். நீ டவுட்டா? சரி, ஆரம்பமே டவுட்டா தான் இருக்குது. கேளும்.
என்ன டவுட்னு கேட்டு தொலையும்.
சாமி, முத்தம் திறந்தவங்கள தானே துறவின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நீங்க என்னத்தை திறந்தீங்க உங்களை துறவின்னு சொல்றாங்க?
நல்ல கேள்வி. ஏன்னா இவ்வளோ நாளா என் மனசுக்குள்ளேயே உறுத்துது, யாருக்கிட்டையாவது சொல்லியே ஆகணும்னு நினைச்சேன். ஆனா யாரும் கேட்கலையே, நீ தானே கேட்ட. சொல்ற கேட்டுக்க. என்ன கேட்ட?
முத்தம் திறந்தவங்கள தானே துறவின்னு சொல்லுவாங்க.
ஏமா, நான் ஒரு புலவா கேட்டேன், அதுக்காக திரும்பி அதை அப்படியே சொல்லுவியா? நான் டைரக்டா பேட்டரிக்கே வந்துடுறேன்.
சாமி,
ஐயோ, விஷயத்துக்கு வரேன்னு சொன்னமா, அதுக்குள்ளே ஏமா நீ என்னத்தை திறந்த இப்போ உன்னை துறவின்னு சொல்றாங்கன்னு கேட்டேன். இப்படி வா. முதல்ல நகை கடையில பெரிய பூட்டா போட்டிருந்தான், அதை திறந்தேன். அதுக்கப்புறம் என்னை பிடிச்சி ஜெயில போட்டான், அந்த கேட்டை திறந்தேன். அதுக்கப்புறம் வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாத்தையும் திறந்தேன். அப்படி இருந்தா எவனையும் என்ன நல்லவன்னு ஏத்துக்க மாட்டான். ஒரே ஃபீலிங்கா இருக்குதுவோ. என்ன இது? நான் தானே கேள்வி கேட்கணும், நீ கேட்டிருக்கிற. ம், சரி சரி, உங்களோட பேச்சுனத்துல மறந்து போயிட்டேன். இப்போ நம்ம பக்தர்லாம் வருவாங்க, வந்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு உள்ள அனுப்பணும், புரியுதா?
சாமி, ஏன் பக்தர்கள் உங்களை தேடி வராங்க?
ஆமா, நல்ல கேள்வி கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்டேன். ஏமா, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. நான் எது சொன்னாலும் அப்படியே நம்புவாங்க. மண்ணள்ளி கொடுத்து இதான் விபூதினா இதுல எடுத்து பூசுவாங்க. அதுக்கப்புறம் லிங்க் சாமின்வாங்க. அதனால பக்தர்கள் எல்லாரும் வருவாங்க. வரவங்களுக்கு என்னென்ன வரம் வேணுமோ கேட்டு தான் உள்ள அனுப்பணும். எந்த வரம் கேட்டு வந்தாலும் உள்ள அனுப்பு. ஆனா இந்த புள்ள வரம் கேட்டு வந்தா மட்டும் உள்ள அனுப்பிச்சிடலாமா?
ஏன் சாமி?
ஒரு சிஷ்யனா குருவை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். உனக்கு என்ன பத்தியே தெரியல. அந்த வேலையை என் குரு பாத்துக்கிறாருமா, என் குரு பாத்துக்கிறாரு.
அது யார் சாமி? எனக்கு தெரியாது குருநாதர்.
என் குருநாதரு தெரு தெருவா பிச்சை எடுத்து ஒரு தெருவை உருவாக்கிட்டாருமா. ஊர் ஊரா பிச்சை எடுத்து ஒரு ஊரை உருவாக்கிட்டாருமா. நாடு நாடா பிச்சை எடுத்து ஒரு நாட்டையே உருவாக்கிட்டாருமா. அங்க யூனிவர்சிட்டி கூட ஆரம்பிச்சு எல்லாருக்கும் கல்வி கொடுக்குறாரு. விசா கூட ஃப்ரீயா கொடுக்குறாராம். அங்க போனா எல்லாம் அவரே கொடுக்குறாராமா. ஐயோ, சொல்லக்கூடாத சொல்லிட்டேனோ, அடுத்த பிளைட் பிடிச்சி பறந்துருவாங்களோ. அதுக்கெல்லாம் இது லாய்க்கு.
சாமி, எனக்கு ஒரு டவுட்.
வந்ததுல இருந்து உன் டவுட் தீர்க்கிறதே எனக்கு வேலை போய் போல இருக்கு. என் குழம்பு பார்க்க முடியாதா?
சாமி, இப்போ கையில இருக்கே என்னது?
இது எல்லாரும் நினைச்சிருப்பாங்க சாமி ஏதோ பூஜை பண்றதுக்கு இருக்காரு. இது என்ன தெரியுமா? காலையில ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். 4:30 6 முகூர்த்தம், கிரக பிரவேசம். சாமி நீ வான்னாங்க. சரி கூப்பிட்டாங்களே, நானும் போனேன். சரிப்பா காலையில நான் சாப்பிட மாட்டேன், ஒரே ஒரு பால் மட்டும் கொடுப்பேன். ஐயோ சாமி எங்க விட்டுலாம் நீங்க சாப்பிடுவீங்களா, சாப்பிட்டு தான் ஆகணும்னாங்க. சரி போனா போட்டோம், ஒரு 10 10 பூரி, ஒரு 20 இட்லி, அவ்வளோதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச பிறகு வந்தேன். அடுத்து 7:30 ஒரு முகூர்த்தம், 7:30 9 அந்த முகூர்த்தத்துக்கு போனேன். அங்கே போனப்போ அங்கேயும் போய் என் கையில இருந்து பாக்கெட்ல இருந்து எல்லாத்தையும் மாதிரி மேலே போட்டேன். சாமின்னு காதில் வந்து ஒரு 5000 ரூபாய் தட்சணை கொடுத்தாங்க, அவ்வளோதான் கொடுத்தாங்க, வாங்கிக்கினேன். அப்புறம் சரி வரமான்னு போனேன். ஐயோ சாமி என் வீட்டில் வந்து நீ சாப்பிடாம போனா எப்படி சாமி, நீங்கள் அங்கெல்லாம் சாப்பிடுவீங்க இங்கே சாப்பிடுவீங்களான்னு கேட்டேன். சரி போனா போட்டு சொல்லிட்டு அங்கேயும் போய் உட்காந்து ஒரு 20 இட்லி, ஒரு 25 பூரி, அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு சொம்புல காப்பி, அவ்வளோதான் குடிச்சேன். குடிச்சேனா அப்படியே எல்லாம் உள்ளே போய் கட்ட முட்டா கட்ட முட்டா கட்ட முட்டா கட்ட முட்டா ஆக்கி ஓடுறா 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 பாண்டிபுரம் எங்கேயுமே பப்ளிக் கக்குச்சாங்க. ஆமா, அன்னைக்கு பட்ட பாரு பாடு, அன்னைக்கு பிடிச்ச கையில இதை அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் அப்படியே கையில வச்சுக்கிட்டு பாரு. அப்புறம் வேற
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
அந்த உண்மை எனக்கு தெரியுமா? இன்னுமே அந்த கேள்விக்கு யாருக்குமே பதில் கிடைக்கல. அந்த டைலாக்கு வீராசாமி முதல் மரியாதை படத்துல சொன்னாரு, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், ஆனா இன்னும் உண்மை தெரியல. ஆனா அந்த படம் டைலாக் வந்ததே தவிர மற்றபடி ஒண்ணுமே புரியல. அந்த படத்துல பாரு, ஆனா கிட்ட வாங்க ஏன் எட்ட பண்ணிட்டு இருக்க? அதுல சிவாஜில வயசான ஆளுமா, அந்த ராதா சின்ன பொண்ணு, அத போய் ஜோடியா போட்டுருக்காங்கன்னே பாரு.
சாமி, அது இல்ல.
அது இல்லையா? அப்ப சரி சார்,
சாமி இருக்கா இல்லையா?
அது தெரிஞ்சா நான் ஏம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அலைய போறேன்? அது தெரியாம தானே அலைஞ்சிட்டு இருக்கேன். சாமி இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை. இருக்கா இல்லையான்னு எனக்கே தெரியல.
சாமி, அந்த பேய்.
சாமி நான் ஏன் பண்ணேன்? ஆரம்பத்துல இருந்து பேய் கூட தானே இருந்தேன்.
சாமி,
சரி.
சாமி, பயமா இருக்கு.
உனக்கா பயப்பட நான் தானேம்மா.
அந்த பேய், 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 பேய்.
சரி, போதும், வார்த்தை வரல உனக்கு. சரி சரி சரி. இந்த
பேய் இருக்கா இல்லையா?
பேய் இருக்கா இல்லையான்னு கேட்க வந்தியா? அதுக்கு போய் என்னையே இந்த அளவு பயப்பட வச்சுட்டியாம்மா. சரி, அப்புறம் இந்த பூஜைக்கு போகணும்ல, இன்னைக்கு அமாவாசை சொன்னல, மறந்துட்டியா? நான் பூஜைக்கு போயிட்டு வரேன், தேவையானதெல்லாம் எடுத்து வை. என்ன?
சாமி, எனக்கு ஒரு டவுட்டு
ஆ சொல்லுமா, குழப்ப
சாமி. இந்த அமாவாசை பூஜைலாம் சரிதான், அது என்ன ராத்திரி 12 மணிக்கு
ஆமா, நல்லா சிந்திச்சிருக்கம்மா. இப்பதான் உருப்படியான ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அமாவாசைன்னா என்ன?
இருட்டா இருக்கும்,
அப்ப ராத்திரி 12 மணிக்கு
பயங்கர இருட்டா இருக்கும்.
பயங்கர இருட்டா இருக்குமா? அப்போ லைட்டு எதுவும் இருக்காது. நான் என்ன பண்ணுவேன், அந்த பூஜைக்கு போகும்போது ஏதாவது ஜன்னல் இருக்குதா, கதவு இருக்குதா, ஓட்டை இருக்குதான்னு முதல்ல நோட்டம் விடுவேன். எதுவுமே இல்லையா அந்த ரூமை தான் செலக்ட் பண்ணுவேன். அப்போல்லாம் விளக்கு வெளிச்சம் கிடையாது, கரண்ட் கிடையாது, ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் எரியும். அந்த விளக்கு எரியும் பொழுது அணைச்சிட்டா ஒண்ணுமே தெரியாது, எப்படி ஊத்து பார்த்தாலும் தெரியாது. அதுக்கு தான் அமாவாசை ராத்திரி 12 மணிக்கு செலக்ட் பண்றது. புரியுதா? அப்பாடா, இத்தனை நாளே என் மனசுக்குள்ள உறுத்தி இருந்த கேள்விக்கு நல்லா விட சொல்லிட்டோமா. சரி சரி, தேவையானதெல்லாம் எடுத்து வையே, நான் போய் பூஜைக்கு போயிட்டு வரேன். நமக்கு தேவையானதை சம்பாதிச்சுக்கணும். நம்ம இப்படி பண்ணிட்டு தான் எப்படி? ஓகேவா? வரோம், பாய். போ போ, நான் போறேன்.
என்ன அமாவாசை பூஜை செய்ய போறேன்னு போனாரு, 4-5 நாளாவது இன்னும் ஆளை காணோம். எங்க போயிட்டாரு? பூஜை இன்னும் நல்லா நடக்குதோ? சரி, வரட்டும் வரட்டும்.
ஐயோ, காசு என்ன பண்ணணும்னு தெரியலையே. எப்படியா காசு வேணும்டா.
ஏய், உயிரே போயிண்டா.
புரியுது புரியுதுடா, புரியுதுடா, அவன் பதட்டம் புரியுது. ஏய், காசு இருந்தா தானே ஏதாவது பண்ண முடியும். காசு டேய், உன்கிட்ட
என்கிட்டயா? ஏய், என் பொண்டாட்டி தாலியா நேத்துடா கொடுத்தேன்.
பொண்டாட்டி தாலி ஏத்திட்டியா? ஐயோ, ஆனா இப்ப வேற என்ன வழி பண்றது மச்சான்?
ஏய், என் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சுதான் இத்தனை நாள் குடிச்சு வந்துருக்கோம் தெரியுதுல. என் பொண்டாட்டி என்ன வீட்டுல சேர்த்து மாட்டாடா. ஏண்டா இத்தனை நாள் நான் தானே செலவு பண்ணேன், இன்னைக்கு ஒரு நாள் நீ செலவு பண்றது
பண்ணு, செலவு பண்ணு.
மாமே, இத பாத்தியா மோதிரம்?
டேய், போட்டு வச்சுலடா.
ஏய், மறுகாடுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது மீதி பெயிண்டர் ஒண்ணு கொடுத்துட்டு வந்தா.
நம்ம வாட்சே.
என் புள்ள வாச்சுடா, ஸ்கூலுக்கு போற புள்ளிட்டு. ஏ, திருவிழால வாங்கன்றா, ஏன்டா இது பண்றீங்க? டேய்,
டேய், செயின் போடுறா, பவுன் செயின்டா.
என் பொண்டாட்டியோட கவரிங் சேன்றா அது. நம்மளாம் வெள்ளையும் சொல்லியமா இருக்கிற வரைக்கும் தான் காசை காக்க முடியும். இப்படியே இருந்தா காசுக்கு வழி பண்ணணும், வழி பண்ணணும். மண்டை பிச்சுக்கணும்.
வயநாடுக்கு நிதி தரட்டுவோம்.
ஏய், அது எப்பயும் முடிஞ்சிச்சுடா.
போன மாசம் வாங்கி போய்.
டேய் டேய், இரு இரு இரு, காசுக்கு வேற ஒரு ஆளு கிடைக்குது.
பரதேசி பையன் அவன்கிட்ட என்னடா இருக்க போகுது? கொட்டையும் பாட்டையும் தான் இருக்கான்.
கொட்டை கம்முனுடா, இன்னைக்கு பாதி சத்தியா சாமியாட்டு தான் இது. கொட்டையா இருந்தாலும் தங்கத்துல அது கூட ரெண்டு கொட்டை இருக்கும், அது போதும் நமக்கு.
புறா புறா புறா.
நம்மளா போனா ஓடுவான், வருவான். நீ கை தாங்க ஒரு பிடி பிடின்னா இப்படி லைட்டா பிடி.
யாருப்பா நீங்க?
இருடா.
ஐயோ, வரக்கூடாதுங்களா? ஐயோ, வெள்ளை சட்டை போட்டு நம்பி வரக்கூடாது போல இருக்க.
எங்க போயிட்டு வர?
பூஜைக்கு போயிட்டு வரேங்க.
மொழியே சரியில்லையே, நீ என்ன பூஜை பண்ணிருப்பேன்னு தெரியலையே.
பூஜை தானே பண்ணேன், நான் வேற எதுவும் பண்ணல.
பூஜை பண்ணல, தட்சணை கொடுத்துருப்பாங்கல்ல, தட்சணை கொடுத்துருப்பாங்கல்ல, தட்சணை கொடுத்துருப்பாங்கல்ல.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
விபூதி நாங்களே பட்டை போடலாம்னு பார்த்தா எங்களுக்கு பட்டை போடுறான்.
என் கையில போறதுக்கு பட்டையும் கழுத்துல கொட்டையை தவிர வேற ஒண்ணும் இல்லையப்பா என்கிட்ட.
வாங்கிட்டியா? ஒண்ணு இல்லைங்க வா.
ஐயோ,
இவன்கிட்ட ஒண்ணு இல்லாம எப்படி இருக்கும்? ஒரு சாமியார் கிட்ட ஒண்ணு இல்லைன்னா யாராவது நம்புவாங்களா? இதெல்லாம் வெளியில போய் சொல்றானே என்கிட்ட.
புரியுடா, புரியுடா.
நாங்களே தேவலாமாடா?
என்னடா இது?
வேற லவ்லி.
பிச்சைக்கார பையன் ஸ்கிரீனுக்கு எல்லாம் இழுத்து வச்சுக்கிறான்டா. ஐயோ ஐயோ,
லிப்டிக்லாம் வச்சுக்கிறான்டா. டேய், ஒரு கவர் இருக்குடா. இதுல வச்சிருக்க மாட்டான்.
ஒண்ணுமே இல்லை மாமே.
டேய், சென்ட்டு நெய் பாலிஷ்லாம் வச்சுக்கிறான்டா.
ரோடு பொறுக்கி வந்துக்கிறான்டா அவன்.
நான் குடிச்சே ஆகணும்டா.
இருடா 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 இருடா. ஏய் இருடா இருடா. நல்லா யோசிச்சேன்டா. முக்கூட்டுல ஒரு வண்டி ஒன்று நிக்குதுடா. அது 3 பேர் சேர்ந்து தள்ளன்னா இன்னும் என்னால தள்ளிக்கலாம்.
இத்தனை வருஷம் பாடுபட்டு சேர்த்த மரியாதை நம்மளுக்கு. நம்ம முட்டையெல்லாம் பிடிக்கிறாங்களே, சென்ட்டு வேற எடுத்துட்டு வந்து குடிக்கிட்டு பவுடர்லாம் கொட்டிக்கிட்டு வீட்டுக்கு நான் எப்படி போவேன்? அங்கே பூஜைக்கு போன இடத்துல ஒண்ணுமே பண்ணல. பூஜைக்கு போன இடத்துலயும் உத உதன்னு வச்சாங்க. அங்கேருந்து நான் ஏதோ நினைச்சு வந்தேன், வழியில உதைக்கிறானுங்களே. பேசாம இந்த வேலை பழப்பு பழைக்கிறதுக்கு எங்கன்னா போய் வண்டி இழுத்து கூட சாப்பிடலாம். ஐயோ
எங்க சாமி போனாரு, எத்தனை நாள் ஆகுது இன்னும் ஆளை காணோம். பூஜை எல்லாம் வெயிட்டா நடக்குமோ? ஒருவேளை இன்னும் நடந்துருக்குதோ? கரெக்டா நடக்கும்ல? கரெக்டா ஓட்ட பார்த்து என்ன சொன்னாரு? வரட்டும் சாமியை பார்த்துருவோம் உங்க பையன் வரட்டும்.
ஆமா.
சாமி போற மாதிரி போனீங்களே, இப்படி நொரத்தள்ளில வரீங்க, என்ன சாமி ஆச்சு?
நாங்க பூஜைக்கு தாம்மா போனோம். போயிட்டு வர வழியில 4-5 ஆவிங்க சேர்ந்து ஒரே அடி கிள்ளிடுச்சுமா.
உங்க மந்திரத்தால அந்த ஆவியை கட்டுப்படுத்த கூடாதோ?
நானும் ட்ரை பண்ணேன். ஆனா அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் சொன்னான், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறானே இவன் ரொம்ப நல்ல சாமின்னு சொல்லிட்டாமா. அதனால அந்த ஆவியை என்னால கட்ட முடியல. அப்பா
அது ஆவி அடிச்ச மாதிரி இல்லையே, 4-5 ஆள் அடிச்ச மாதிரி இல்ல இருக்கு.
கண்டுபிடிச்சியா?
ஏயா போலி சாமியார் வேஷம் போட்டு ஏமாத்தின்னு இருக்க, இதுல வேற என்ன வேற மூதேவி அது இது இப்படிலாம் சொன்னால இனிமே இந்த மடத்துக்கு நான் தான் ஸ்ரீலஸ்ரீ மகாதேவி. இனிமே நான் தான் இந்த மடத்துக்கு அதிபதிடா.
இதுவரை புதிய திரை கலைக்குழு வழங்கிய சௌக்கியமா நாடகத்தை பார்த்து செய்தீர்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சிறப்பான நாடகத்தை, விழிப்புணர்வு நாடகத்தை எத்தனை தூரம் போலி சாமியார்கள் இந்த நாட்டிலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு அடையாள குறியீடாக அற்புதமான விழிப்புணர்வு நாடகத்தை நிகழ்த்திய கலைஞர்களை பெருமைப்படுத்துகின்ற வகையிலே மேடைக்கு நாடக கலை மாமணி சங்கத்தினுடைய பொருளாளர் கலைமாமணி டாக்டர் VK Swaminathan அவர்களையும், சங்கத்தினுடைய தலைவர், சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மற்றும் இசை கலை மாமணி விருது பெற்ற வாயிசை கலைஞர் ராஜாராம் அவர்களையும், சங்கத்தினுடைய செயலர் கலைமாமணி குமார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பெருமைப்படுத்துவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற Zee Tamil Sa Re Ga Ma Pa title winner பரிசு பெற்ற எங்களின் அன்பு சகோதரர், இந்த சமூகத்திற்கு என்றென்றும் ஒரு முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த மாமனிதர் புருஷோத்தமன் அவர்கள், அவருடைய அற்புதமான இசையிலே உங்களுக்கு காண கிடையாத இசை அமுதம் கிடைக்க இருக்கின்றது. அவர்களோடு இணைந்து ராகங்களில் எத்தனை வகை பாடல்கள் இருக்கின்றன என்பதை நமது கர்நாடக பாடகி பொறியாளர் சிவா அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து இப்பொழுது இந்த மேடையிலே சிறப்பாக நாடகம் நம்மை எல்லாம் மகிழ்வித்து பார்க்கக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான நாடகத்தை நிகழ்த்திய புதிய திரை குழுவின் இயக்குனர் நிறுவனர் எம் கரிகாலன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. டாக்டர் ராமராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. எஸ் உதயகுமார் அவர்களுக்கு சிறப்பாக தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய உதயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. திருவாளர் பி கங்காதரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. உதயகுமார்.
இந்த நாடக குழுவில் சிறப்பாக தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய தேவி அவர்களுக்கு, திருமதி தேவி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு சிறப்பான செய்தி, இந்த நாடகத்தில் நடித்த அத்துணை பெருமக்களும் கலைரத்னா விருதை பெறுகின்ற தகுதியானவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சங்கத்தினுடைய அமைப்பு செயலாளர் மோகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நாதஸ்வர கலை மாமணி
இங்க பாருங்க.
ராமராஜ் உதயகுமார். இந்த நாடகத்திற்கு தனது பிஞ்சு கரங்களால் இசை அமைத்த, பின்னணி இசை அமைத்த திருக்குறள் சுடர் விருது பெற்ற கே நமது புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் தான் 2023 ஜனவரி மாதத்திலே சிறப்பாக அவருக்கு விருது வழங்கியது. திருக்குறள் சுடர் ஒரு அற்புதமான குரல் வளம் படைத்த நல்ல குழந்தை, தமிழில் பேசக்கூடிய தன்னிகர் இல்லாத ஒரு மாணவ செல்வன் அமுதன் கே அமுதன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. இசை நிகழ்ச்சி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சி. சிறப்பாக நாடகத்தை இந்த மேடையிலே நிகழ்த்திய அத்துணை கலைஞர்கள் பெருமக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை உங்களுடைய அன்பு நிறைந்த கரவொலியோடு அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இசை நிகழ்வு தொடங்க இருக்கின்றது. இசை கலை மாமணி விருது பெற்ற எங்களின் சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர் கலைமாமணி ராஜாராம் அவர்களை மகிழ்வுரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.